ஜஸ்ட் குர்ஆன் என்ன செய்யுதுன்னு நான் சொல்றேன். குர்ஆனை திரும்ப திரும்ப படிக்கிற நேரம் மட்டும்தான் சபுர் என்ற தன்மை நமக்குள் உருவாகும். பேசினனால் உருவாகாது, கேட்டதனால் உருவாகாது. குர்ஆனை வாழ்வியல் அற்புதமாக பார்த்து மூசா நபியை பத்தி அல்லாஹ் சொல்லிட்டே வருவான். கவனமா பார்க்கணும். ஓஹோ, இப்படி உளுந்தா அல்லாஹ் உதவுவானோ, இப்படி வந்தா இப்படி இருக்கணுமோ. குழந்தைய பிடிச்சி கிணத்துல போட்டுட்டு வந்து நானாமார்கள் சொல்ல போகல யாக்கூப் நபிக்கு அவ்வளவு அருமையான புள்ள, அவர் பக்கத்துல நின்ற புள்ள, ஆசையா பார்த்த புள்ள, அழகான புள்ள, செல்லமா உங்க மகன் உங்கள்கிட்ட ஒரு நாள் வந்து வாப்பா வாப்பா அபி வந்து சொல்றாரு, சின்னவர் நான் ஒரு கனவு கண்டேன் வாப்பா, இப்படி ஒரு கனவு கண்டேன்னு சொன்னா அந்த புள்ள உங்கள்கிட்ட கனவு சொல்ற புள்ளையா நின்றா, உங்க மேல தொத்தி கொண்டா அந்த புள்ள உங்களுக்கு மறக்குமா? யாக்கூப் நபி கல்லா எப்படி நேசமா கொண்டு வர்றான் புள்ளைய. அவர் வந்து யாக்கூப் நபி அவர் சின்ன வயசுல யூசுப் நபியை பார்க்கிறார். யா அபத்தி, அவர் வாப்பாட்ட வந்து கனவு சொல்றார். உம்மாவெல்லாம் மென்ஷன் பண்ணலாங்க. யாக்கூப் சூரா யூசுப்ல வாப்பாட்ட வந்து சொல்ற, இன்னி அரா ஃபில் மா, அதாவது யாபதி இன்னி ராய்து அஹதாஷர கௌகபன் வஷம்ஸ வல் கமர ராய்து லி சாஜிதீன், பதினோரு நட்சத்திரங்களும் சூரியனும் சந்திரனும் எனக்கு சிரம் தாழ்த்துவதை பார்த்தேன் வாப்பான்ற. யா புனையே, என் அருமை மகனே, என் செல்ல புள்ளையே, லா தக்சுசுரு யா காலா இஹ்வத்திக்க, சொல்லிராதீங்க வாப்பா உங்க நானாமார்கள்ட்ட. பாப்பாக்கு என்ன விளங்குது? எடுத்தாலே தம்பியை குத்துற மாதிரி பிரச்சனைப்படுத்துற மாதிரி, சானா தம்பி இருந்தா வீட்டுக்குள்ள நான் சரியா நீ சரியான்னு கேட்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது. பாப்பாக்கு தெரியுது, இந்த கனவை வேற சொல்லிட்டாங்கன்னா என்னமோ மகனுக்கு எதுவும் நடக்க போகுதுன்னு சொல்லி வேற ஏதாவது பண்ணிடுவாங்க. எதை யாக்கூப் நபி பயந்தாரோ அந்த விஷயம் கனவு தெரியாமலே, கனவு சொல்லாமலே நானாமார்கள் கொண்டு போய் கிணத்துல போட்டாங்க. கிணத்துல போட்டா இப்ப எப்படி பொறுமையா நிக்கிறது? ஒரு நபி ஒரு நபி கொண்டு வந்து காட்டுறாங்க சட்டைய, போலியான ரத்தத்தை போட்டுட்டு உங்க மகனை ஓனாய் சாப்பிட்டுட்டு பல்லாரண்டு அறையில பிள்ளைகளுக்கு. அவருக்கு தெரியும் அவர் புள்ள மவுத்து இல்லைன்னு. எப்படி தெரியும்? அந்த கனவை சொல்லுது மகன் மவுத்து இல்லைன்னு. ஒரு நாள் வரும், பதினோரு பேரும் வாப்பாவும் உம்மாவும் வச்சு இவர் சிம்மாசனத்துல உட்காருவார். அவ்வளவு பேர் அவங்களுக்கு பணிவாங்க. அதுதான் அந்த கனவுடைய விளக்கம். அது தெரியும் யாக்கூப் நபிக்கு. அவர் சொன்ன வார்த்தை ஃபஸபருன் ஜமீல், அழகான பொறுமையை நான் கடைப்பிடிக்கிறேன்டாரு. அல்லாஹ் குர்ஆன்ல என்ன பாடம் படிச்சு தர்றான்? எப்படி அட்வான்ஸ் லெவல் பாஸ் ஆகுவது, மெடிக்கல் காலேஜ் என்டர் ஆகுறதுக்கு என்ன செய்யலாம், வாகனம் இடையில நின்றா இன்ஜினை எப்படி செக் பண்ணுவது, உங்களோட எந்த மீட்டரை வச்சுக்கொள்ளணும், இது குர்ஆன்ல பார்க்கல நாங்க. ஆபரேஷன் தியேட்டருக்கு போறவர் இந்த இந்த எக்யூப்மெண்ட் எல்லாம் கொண்டு போகணும், கையில இதுவும் இருக்கணும், இந்த மாதிரி தான் ஆபரேட்டர் அதெல்லாம் வரல. எது வருது தெரியுமா? உன் பாதையில் நீ போகிற நேரம், நீ பயணிக்கிற நேரம் உனக்குள்ள பயம் வரும், உனக்குள்ள கவலை வரும். அந்த பயமும் கவலையும் வருகிற நேரம் இறைவன் அந்த பயத்தையும் கவலையும் எடுக்கிற அருமருந்து என்ன தெரியுமா?
நீ இறைவன் பால் திரும்பணும், அடிமை என்பதை ஏற்றுக்கொள்ளணும், மனப்பூர்வமா சொல்லணும், இறைவா நான் உனக்கு கட்டுப்பட்டு விட்டேன், நீ நாடிதான் எல்லாம் நடக்குது, என் கையில எதுவும் இல்லை. மனுஷனுக்கு இந்த அறிவை கொடுத்த உடனே அல்லாஹ்வை மறந்துடுவான். விண்வெளிக்கு பயணம், அதாவது எங்க சந்திரமண்டலத்துக்கு போன உடனே சந்திரமன்றம் வரைக்கும் போயிட்டேன், எனக்கு எதுவும் செய்யலான்னு கேட்பான் மனுஷன். அதனால் அந்த மாதிரி உணர்வை தந்துட்டு இப்படி ஒரு வீக் பாயிண்ட்டை போட்டெல்லாம் கட்டுப்பாடு கல்பால் அப்படி சஜதால விழுந்துரும். யாரெல்லாம் நீதான் யா அல்லாஹ். யூ யூசுப் யாக்கூப் நபி என்ன சொன்னாரு? அழுதார். புள்ளேட்ட அழல, இன்னமா அஷ்கு பஸ்ஸி வ ஹுஸ்னி இலல்லா. அழுது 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 அல்லாஹ்விடம் சொன்னார். ஏன் அழுதார் தெரியுமா? யூசுப் செல்ல அவ்வளவு அழகு, அவர் அவ்வளவு பசுந்தி, அப்படி நல்ல புள்ள, வாப்பாட்ட வந்து எதையும் ஓடி வந்து சொல்ற புள்ள. சாப்பிட போக்கல இன்றைக்கு யூசுப் சாப்பிட்டாரா? தூங்குற நேரத்தில் யூசுப் என்ன தூங்குறார், எங்க தூங்குறார்? அவர் தூங்க வைக்கிறாங்களா, அவருக்கு அடிக்கிறாங்களா, அவர் எங்க? சாப்பாடை வாயில எடுத்த நெஞ்சில அடைக்கும். மகன் என்ன செய்கிறார் என்ற உணர்வு வரும். ஆகப்பெரிய சோதனை. அல்லாஹ் இதைத்தான் பாடமா காட்டுறான். உன் காலில் புண்ணு வந்தா எப்படி மருந்து போடுறன்னு அல்லாஹ் சொல்லல குர்ஆன்ல. உன் கல்புல பிரச்சனை வரும், இது காபிருக்கும் வரும், எல்லாருக்கும் வரும், இதுக்கு மருந்து போறது எப்படி? இப்படி ஒரு சோதனை வந்தா ஒரு புள்ள மௌத்தாகிறது லேசியா, காணாம போறது லேசா? மௌத்தாகிறது லேசு. ஏன் லேசுன்றேன்? மௌத்தானா அதோட மௌத்துன்னு அர்த்தம். ஒரு மாசத்துக்கு அப்படி நிற்கும் போயிரும். காணாம போனா அது மறக்காது. அந்த கண்ணீர் பல வருடங்களுக்கு ஓடும். புள்ளைய நினைவு வர்ற நேரமெல்லாம் ஒரு சாப்பாடுல உட்கார்ந்தா யூசுப் இல்லையேன்னு வரும். நாலு பிள்ளைகள் ஓடுறத பார்க்க போல என் மகன் இப்படித்தானே ஓடினான்னு வரும். நான் தூங்குற நேரத்தில் பக்கத்தில் அரவணைத்து தூங்க என் மகன் இல்லையேன்னு வரும். தினம் தினமும் இந்த பிரச்சனை வர்ற நேரம் அவர் அழுகிறார். எதுக்கு அழுகிறார் தெரியுமா? இன்னமா அஷ்கு பஸ்ஸி வ ஹுஸ்னி இலல்லாஹ். அவருடைய கவலை அல்லாஹ்விடம் சொல்கிறார். அல்லாஹ் என்ன சொல்றார்? நீங்க அப்த், நீ அப்த், அல்லாஹ்வோட பேசு. இந்த உலகத்தில் இந்த கல்பு எப்ப அல்லாஹ்வோட பேச ரெடி ஆகுதோ, ஷைத்தான் சொல்லுவதை தூக்கி வீசுதோ, ரப்போட பேச தொடங்குதோ, அந்த கல்ப் குவாலிஃபைட் டு ஜன்னா. ஜன்னாவுக்கு ரீஎன்ட்ரி கொடுக்க நீங்க ரெடி, குவாலிஃபைட். இறைவனை ஞாபகம் வைங்க. ஆதம் நபி அந்த இடத்துல மறந்தார். நீங்க மறந்துட்டீங்கண்டா நீங்க ரிட்டர்ன், உங்களுக்கு ஜன்னா கிடைக்காது. நீங்க அல்லாஹ்வை நினைக்கணும். அல்லாஹ்வை நினைக்க அல்லாஹ் திரும்ப திரும்ப பிரச்சனைகள் ஒன்று முடிய ஒன்று முடிய ஒன்று முடிய ஒன்று தருவான். அப்ப நீங்க அந்த பிரச்சனையை அல்லாஹ்வோட அணுகிறீங்களா, அரசியல் தலைமையோட அணுகிறீங்களா? அந்த பிரச்சனை இறைவனோட நிக்கிறீங்களா, ஹாஜியாரை நம்பி போறீங்களா? அந்த பிரச்சனை அல்லாஹ்வோட அணுகிறீர்களா, வேற யாராவது நம்புறீங்களா? அதுக்காக நான் ஹாஸ்பிட்டல் போக வேணாம்னு சொல்லல. எங்க எல்லா நீயத்தும் அல்லாஹ்வோட இருக்கு. தவக்கல்து அலல்லாஹ், என் பிரச்சனை உன் மீது பொறுப்பு சாட்டி விட்டேன். அல்லாஹ் சொல்றான், பொறுப்பு தாப்பா நான் பார்த்துக் கொள்றேன், என்ன நம்பன்றான் அல்லாஹ். பொறுப்பு தந்து பாருன்றான். பாரத்தை கொடுத்தா பாரம் இறங்கணும், பாரத்தை கொடுத்தால் பாரம் இறங்கணும். இந்த பாடத்தை திரும்ப திரும்ப அல்லாஹ் சொல்லி தர்றான்.